வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமான இறையியல் விஷயங்களை பத்தி பேச போறோம். நீங்க சில மூலங்களை பகிர்ந்துகிட்டீங்க.
ஆமாம்.
கடவுள்னா யாரு, அவருக்கும் நேரம், இடம், இந்த பிரபஞ்சத்துக்கும் என்ன தொடர்பு, இப்படி சில பெரிய கேள்விகளை இது தொடுது.
ம்.
குறிப்பா அந்த எல்லையே இல்லாத கடவுள் இந்த வரையறைக்கு உட்பட்ட உலகத்தோட, அதிலும் முக்கியமா பாவத்தோட எப்படி உறவாடுகிறார், இதுதான் மையமா தெரியுது இல்லையா?
ஆமாம், ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த மூலங்கள் சொல்ற பார்வை அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
அப்படியா?
ஆமாம். அதாவது நித்தியமானவர், எல்லையற்றவர்னு சொல்ற கடவுள் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக, அதாவது பாவத்தை ஒழிச்சு தான் படைச்ச உலகத்தை முழுமையாக்கணும்னு, அதுக்காக இந்த நேரம் இடம்னு இருக்கிற இந்த அமைப்புக்குள்ள எப்படி வராருங்கிறத பத்தி இது பேசுது.
என்ன நோக்கம்? ஓஹோ.
கடவுளோட இயல்புக்கும் படைக்கப்பட்ட நாம இருக்கோமே நம்ம வரம்புகளுக்கும் அதுக்கு நடுவுல இருக்கிற அந்த பெரிய வித்தியாசத்தை இந்த மூலங்கள் எப்படி காட்டுதுன்னு நம்ம விரிவா பார்க்கலாம்.
சரி, அப்போ முதல்ல கடவுளுக்கும் இந்த நேரம், இடம் இதுக்கெல்லாம் என்ன உறவுன்னு பார்க்கலாம்.
சரி.
கடவுள் நித்தியத்திலையும் இருக்காரு, அதே சமயம் அவர் உண்டாக்குன இந்த நேரம் இடத்தையும் நிரப்புறாருன்னு உங்க மூலங்கள் சொல்லுது.
ஆமா, எரேமியா கூட அத சொல்றாரு.
ஆனா சுவாரஸ்யமா இந்த நேர இடத்துக்குள்ள வர்றப்போ கடவுள் தன்னை ஒரு மாதிரி மறைச்சுக்கிறாருன்னு சொல்லுது. ஏசாயாவுல மறைந்திருக்கிற தேவன்னு சொல்ற மாதிரி. எதுக்காக இப்படி மறைச்சுக்கணும்?
ம், இது ஒரு நல்ல கேள்வி. கடவுள் தன்னை மறைக்கிறது வந்து நம்மள தண்டிக்க இல்ல.
இல்லையா?
இல்ல, மாறா அவரோட அந்த எல்லையில்லாத பிரகாசமான தன்மை இருக்கே, அதனால நாம பாதிக்கப்பட்டுடக் கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் தன்னை முழுசா வெளிப்படுத்தினா, அதாவது முழுமையா நம்மால இந்த வரையறைக்குட்பட்ட பாவம் செய்யக்கூடிய நம்மால அதை தாங்கிக்கவே முடியாது. ஒருவேளை அழிஞ்சு கூட போயிடலாம்.
அப்படியா?
ஆமா, ஏசாயா தீர்க்கதரிசி தேவனை பார்த்தப்போ ஐயோ அதாமானேன்னு கத்துனாரே.
ஆமாம்.
மோசே கிட்ட கூட தேவன் சொன்னார், என் முகத்தை நீ பார்க்க முடியாது, ஒரு மனுஷன் என்னை பார்த்துட்டு உயிரோட இருக்க முடியாதுன்னு.
சரி சரி.
கடவுளோட முழு மகிமை அப்படிப்பட்டது. உபாகமம்ல அவரை பட்சிக்கிற அக்னின்னு கூட சொல்லியிருக்கு.
ஓஹோ.
அதனாலதான் அவர் இந்த நேர் இடத்துக்குள்ள ஒரு சிம்மாசனம், ஒரு பெயர், இந்த மாதிரி சில அடையாளங்கள் மூலமா நம்மால உணரக்கூடிய, நாம அணுகக்கூடிய ஒரு பிரசன்னத்தை உண்டாக்குறார்.
புரியுது.
இது வந்து அந்த பெரிய வித்தியாசத்தை அப்படியே வச்சுக்கிட்டே நம்மளோட தொடர்பு கொள்றதுக்கு ஒரு வழி.
அப்போ கடவுள் தன்னை மறைச்சுக்கிறதும் அதே சமயம் ஒரு சிம்மாசனம் இல்ல பெயர் மூலமா தன்னை வெளிப்படுத்துறதும் இது எப்படி ஒன்னா வேலை செய்யுது? கொஞ்சம் முரணா தெரியுதே.
நல்ல கேள்வி. முரணா தோணலாம். ஆனா மூலங்கள் படி இது ஒரு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு மாதிரி.
பாதுகாப்பு ஏற்பாடா?
ஆமா, யோசிச்சு பாருங்க, சூரியனை நம்மால நேரா பார்க்க முடியுமா?
முடியாது.
ஆனா அதோட வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் நாம அனுபவிக்கிறோம் தானே?
ஆமா.
கடவுளோட அந்த முழுமையான எல்லையற்ற தன்மைங்கிறது அது சூரியனை விட பல கோடி மடங்கு சக்தி வாய்ந்தது.
ம்.
அதனால அவர் நேரடியா வெளிப்பட்டா அது நமக்கு அழிவா இருக்கும். ஆனா அவர் நம்மளோட உறவு கொள்ள விரும்புறார்.
சரி.
அதனால இந்த சிம்மாசனம், பெயர் இதெல்லாம் அவரோட முழுமையோட ஒரு சின்ன பகுதி, நம்மால தாங்கிக்க கூடிய வெளிப்பாடு.
ஓ, அப்போ ஒரு மறைமுகமான பிரசன்னம் மாதிரி.
ஆமா, மறைமுகமான ஆனா உண்மையான பிரசன்னம். தன்னை முழுசா மறைக்கவும் இல்ல, அதே சமயம் தன்னோட முழுமையால நம்மள அழிச்சிடவும் இல்ல. இது ஒரு ஒரு நுட்பமான சமநிலைன்னு மூலங்கள் சொல்லுது.
சரி சரி.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கடவுள் தன்னை ஒரு விதத்துல மட்டுப்படுத்திக்கிறது நம்மள பாதுகாக்க தான், நம்மள விட்டு விலகி போகல.
புரியுது. அப்போ கடவுள் ஒரு விதத்துல தன்னை மட்டுப்படுத்தி ஒரு பிரசன்னத்தை தராருன்னா, அடுத்ததா மூலங்கள் சொல்றது இன்னும் ஆச்சரியமா இருக்கு.
ம்.
அதாவது கடவுளே ஒரு படைப்பா மாறுறது.
ம்.
கலாத்தியர்ல சொல்ற மாதிரி காலம் நிறைவேறினப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்துல கடவுள் நேரிடத்துக்குள்ள மனுஷனா வராரு.
ஆமா.
குறிப்பா பிலிப்பியர்ல சொல்ற மாதிரி கடவுள் தன்மையில இரண்டாம் நபர்னு மூலங்கள்ல சொல்றவர் தன்னை வெறுமையாக்கி ஒரு படைப்போட ரூபத்தை இருக்கிறாராம். இதோட இறையியல் முக்கியத்துவம் என்ன?
ஆமா, இந்த அவதாரம், அதாவது கடவுள் மனுஷனானது, இது இந்த மூலங்களோட பார்வையில ரொம்ப ரொம்ப முக்கியம். மையம்னே சொல்லலாம்.
ஏன்
ஏன் இது இவ்ளோ முக்கியம்?
ஏன் தேவைப்பட்டுச்சுன்னா, படைக்கப்பட்ட உலகத்துல அதோட சித்தத்துல ஒரு குறைபாடு இருந்துனுச்சு. அதுதான் பாவம் செய்யற சாத்தியம்.
ஓ, பாவம் செய்யற சாத்தியமா?
ஆமாம். யோபு புத்தகத்துல சாத்தான் கேக்குறான் இல்லையா, யோபு சும்மாவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான்னு.
ஆமா.
இல்ல தேவன் தன் பரிசுத்தவான்களையே நம்புறது இல்லைன்னு சொல்ற மாதிரி. படைப்புகளுக்கு பாவம் செய்ய வாய்ப்பும் இருந்துச்சு, தூண்டுதலும் இருந்துச்சு.
சரி.
இந்த பிரச்சனையை கடவுள் எப்படி சரி பண்றாரு? வெளியில இருந்து ஒரு தீர்வை கொடுக்காம அவர் தாமே ஒரு படைப்பா மாறி அந்த பிரச்சனைக்கு உள்ள இருந்தே தீர்வு காண்றாருன்னு மூலங்கள் சொல்லுது.
ஓ, வெளியில இருந்து இல்லாம உள்ள இருந்தே வா.
ஆமாம். அதாவது வெளியில இருந்து சரி பண்றதை விட அந்த சிஸ்டத்துக்குள்ளேயே நுழைஞ்சு சரி பண்ற மாதிரி.
ஓ, இது ஒரு மாதிரி உள்நோக்கிய தீர்வு முயற்சி மாதிரி இருக்கே.
சரி சரி, நீங்க சரியா சொன்னீங்க. அதுதான் இங்க முக்கிய புள்ளி.
சரி, ஒரு படைப்பா மாறுறது மூலமா கடவுள் படைப்ப தன்னோட ஒப்புரவாக்க முடியுது. கொலோசியர்ல சொல்ற மாதிரி பிரிஞ்ச போன படைப்ப மறுபடி தம்மோட இணைக்கிறார்.
ம்.
உள்ள இருந்து பாவத்துக்கான சாத்தியத்தையே அகற்றி கடைசியில இந்த நேரிடத்தையே முழுமையாக்க முடியும்னு சொல்லுது.
அப்போ அந்த அவதாரமான கடவுள்.
ஆமா, அவர்தான் கொலோசியர் சொல்றபடி சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர்.
முந்தின பேருமானவரா?
ஆமா, அதாவது புதிய பாவமில்லாத படைப்போட ஆரம்பமா இருக்காரு. இதன் மூலமா மத்த படைப்புகளான நாமும் கலாத்தியர் சொல்ற மாதிரி கிறிஸ்துவின் சாயலை அடையிற வரைக்கும் தேவனுடைய குமாரர்களா மாற உதவுறார்.
ஓஹோ.
சுருக்கமா சொன்னா அவதாரம்ங்கிறது கடவுள் படைப்போட பிரச்சனைய உள்ள இருந்தே கையாளுகிற ஒரு ரொம்ப தீவிரமான அன்பான வழின்னு சொல்லலாம்.
கடவுளே ஒரு படைப்பா மாற வேண்டியிருந்ததுங்கிற இந்த கருத்தே நம்ம படைப்புகளோட இயல்பான வரம்புகளை பத்தி யோசிக்க வைக்குது.
ஆமாம்.
நாம எவ்வளவு வரையறுக்கப்பட்டவங்கன்னு உங்க மூலங்கள் ரொம்ப அழுத்தமா சொல்லுது இல்லையா?
ஆமாம், நிச்சயமா.
நாம வந்து கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த கால ஓட்டத்துல மாட்டிட்டு இருக்கோம்.
ம்.
எரேமியாவுல தேவன் நம்மள கருவுல உருவாக்குறதுக்கு முன்னாடியே அறிஞ்சிருந்தாலும் சரி, சங்கீதத்துல நம்ம நாட்கள்லாம் எழுதப்பட்டிருந்தாலும் சரி, நாமோ அந்த கால வரிசையில தான் வாழ்றோம்.
ஆமா, அதுதான் நம்ம யதார்த்தம்.
கடவுள மாதிரி அந்த எல்லையில்லாத தன்மை இல்ல காலமற்ற நித்தியம் இதெல்லாம் நம்மால கற்பனை கூட பண்ண முடியாது.
முற்றிலும் உண்மை. இந்த வித்தியாசம் ரொம்ப முக்கியம். மூலங்கள் படி நாம பேசுறோம் இல்லையே நித்திய வாழ்வுன்னு, அது கூட காலத்தோட முடிவே இல்லாத நீட்டிப்பு தானே தவிர கடவுளை போல காலத்துக்கு அப்பாற்பட்ட நிலை இல்ல.
ஆமாம். ஓ, அப்படியா?
ஆமா, படைப்புக்கு முன்னாடியோ இல்ல இந்த நேரிடத்துக்கு வெளியிலயோ நம்மால இருக்கவே முடியாது. இது நம்ம அடிப்படை இயல்பு.
சரி.
பாவம் முழுசா அகற்றப்பட்டு நம்ம சித்தம் தேவ சித்தத்தோட முழுசா இணைஞ்ச பிறகும் கூட நாம படைப்புகளாதான் இந்த நேர இட கட்டமைப்புக்குள்ளதான் இருப்போம்.
ம்ஹும்.
லூக்காவுல இயேசுவே மனுஷனா இருந்தப்போ ஞானத்துல, வளர்ச்சியில, தேவ கிருபையில, மனுஷர் தயவுல அதிகமா விருத்தி அடைஞ்சாருன்னு சொல்லியிருக்கு இல்லையா?
ஆமா, சொல்லிருக்கு.
அது மாதிரி நாமும் கடவுளோட உறவுல நித்தியமா வளர்ந்துட்டே இருப்போம். ஆனா படைப்புங்கிற இந்த அடிப்படை வரம்புகளை நாமும் ஒருபோதும் தாண்ட மாட்டோம்.
அப்போ நாம நித்தியத்துக்கும் வாழ்வோம்னு சொல்லும்போது அது கடவுளோட நித்தியத்திலிருந்து எப்படி வித்தியாசப்படுது? அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. கடவுளோட நித்தியங்கிறது வந்து காலமென்மை, டைம்லெஸ்னஸ்.
காலமின்மையா?
ஆமா, அவருக்கு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு பாகுபாடு கிடையாது. எல்லாம் ஒரே நேரத்துல இப்போ மாதிரி இருக்கலாம்.
ஓ,
ஆனா படைப்புகளான நம்ம நித்தியங்கிறது முடிவில்லாத காலம், எண்ட்லெஸ் டைம்.
முடிவில்லாத காலமா?
ஆமா, அதாவது நேரம் தொடர்ந்து போய்க்கிட்டே இருக்கும். அதுக்கு முடிவே இருக்காது. ஆனா அது நேரத்துக்குள்ளதான் இருக்கும். நாம ஒருபோதும் நேரத்துக்கு வெளியே போக முடியாது.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
ஆமா, ஒரு நதி முடிவில்லாம ஓடிட்டே இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். ஆனா அது எப்போ அந்த நதி பாதையில தானே ஓடும்.
சரி.
அது மாதிரி தான் நம்ம நித்திய வாழ்வும் நேரத்துக்குள்ளதான் இருக்கும். இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது கஷ்டம்னு மூலங்களும் ஒத்துக்கொள்ளுது.
ம்.
அதுக்கு ஒரு நல்ல உவமை சொல்றாங்க. நம்மால பிரகாசமா இருக்கிற சூரியனையே நேரடியா பார்க்க முடியறதில்ல.
ஆமா.
அப்படி இருக்கும்போது எல்லையில்லாத காலமற்ற கடவுளை எப்படி முழுசா புரிஞ்சுக்க முடியும்?
சரி சரி, புரியுது.
நாம் இப்படி நேரத்துல கட்டுப்பட்டு இருக்கும்போது நேரத்துக்கே அப்பாற்பட்ட கடவுள் இந்த உலகத்தையும் இதுல நடக்கிற நிகழ்வுகளையும் எப்படி பார்க்கறாருங்கிறது உண்மையிலே ஆழமா யோசிக்க வைக்குது.
ஆமா.
இங்கதான் உங்க மூலங்கள் தத்துவத்தோட ஆழத்துக்கே போகுது இல்லையா?
ஆமா, ரொம்ப ஆழமான பகுதி இது.
கடவுளுக்கு நம்ம கடந்த நிகழ்கால எதிர்காலம் எல்லாம் ஒரே இப்போ மாதிரி இருக்கணும்னு, இந்த முழு நேர இடமும் அவருக்கு ஒரு பொருட்டே இல்லாத ஒன்றுமில்லாதது போல, இல்ல ஏசாயா சொல்ற மாதிரி தேசங்கள் தூசிய போல, இல்ல ஒரு கனவு போல இருக்கலாம்னு சொல்லுது.
ஆமா, இது வந்து ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது.
என்ன கேள்வி?
சிலுவ மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலத்துல குறிப்பிட்ட இடத்துல நடந்த ஒரு நிகழ்வு, அது காலமே இல்லாத கடவுளுக்கு என்ன அர்த்தத்தை தரும்?
ஆமா, அது எப்படி?
மூலங்கள் இந்த கேள்விய ரொம்ப ஆழமா சிந்திக்குது.
பிலிப்பியர்ல கிறிஸ்து தேவனுடைய ரூபமா இருந்தும் அதை கெட்டியா பிடிச்சுக்கலன்னு சொல்லுது. எபிரேயர்ல அவர் நேத்தும் இன்னைக்கும் என்னைக்கும் மாறாதவர்னு சொல்லுது.
ம் அப்போ சிலுவையில அனுபவிச்ச அந்த பிரிவு, அந்த வேதனை, அந்த வலி, அது அந்த வெள்ளிக்கிழமை மதியம் மட்டும்தான் நடந்துச்சா? இல்ல அது ஏதோ ஒரு விதத்துல நித்தியத்துக்கும் கடவுளோட அனுபவத்துல இருக்குதா?
இது இது புரிஞ்சுக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கே. சிலுவைங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்துல நடந்த நிகழ்வு தானே, அது எப்படி நித்தியத்துல இருக்கிற கடவுளை பாதிக்க முடியும்?
இந்த கேள்விக்கு வந்து நிச்சயமான பதில் நம்ம கிட்ட இல்லன்னு மூலங்களே ஒத்துக்கொள்ளுது.
அப்படியா?
ஆமாம், இது மனுஷ அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு மர்மம். ஏசாயா சொல்ற மாதிரி என் நினைவுகள் உங்க நினைவுகள் இல்ல, உங்க வழிகள் என் வழிகளும் இல்ல.
சரி.
ஆனா மூலங்கள் வலியுறுத்துற ஒரு கருத்து என்னன்னா, அந்த சிலுவை நிகழ்வு அதோட அர்த்தம் என்னவா வேணா இருக்கட்டும், அது நம்ம நல்லதுக்காக நம்ம நேர இடத்துக்குள்ள வெளிப்படுத்தப்பட்ட கடவுளோட உச்சக்கட்ட அன்பு.
ஓ, நமக்காக வெளிப்படுத்தப்பட்ட அன்பு.
ஆமா, ரோமர்ல சொல்ற மாதிரி நாம பாவிகளா இருக்கும்போதே கிறிஸ்து நமக்காக மரிச்சதுனால தேவன் நம்ம மேல வச்ச தன்னோட அன்ப விளங்க பண்ணினார்.
ம்
குலோசேர்படி அந்த சிலுவை ரத்தத்தினால அவர் சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்துல இருக்கிறதையும் பரலோகத்துல இருக்கிறதையும் தம்மோட ஒப்புரவாக்கிக்கிட்டார்.
சரி சரி.
அதனால சிலுவையோட நித்திய அர்த்தம் ஒரு மர்மமா இருந்தாலும் அது நம்ம காலத்துல நம்ம யதார்த்தத்துல வெளிப்படுத்தப்பட்ட கடவுளோட மீட்பின் செயல், அவரோட அன்பு. அதுதான் முக்கிய செய்தி.
ம் நேரம் இடம் எல்லாமே கடவுளுக்கு ஒண்ணுமில்லாதது மாதிரி இருக்கலாம்னா, அப்ப நம்ம இருப்பு இருக்குதே, அதோட அர்த்தம் என்ன? நாம இருக்கோங்கிறதே ஒரு பெரிய விஷயமா?
ஆமா,
இருப்பு இல்லாமை, இத பத்தியும் உங்க மூலங்கள் பேசுது இல்லையா? நமக்கு இது சுலபம், ஒண்ணு இருக்கு இல்ல இல்ல. ஆனா கடவுளுக்கு இது எப்படி?
இதுவும் ஒரு தத்துவார்த்தமான ஆனா முக்கியமான புள்ளி.
சொல்லுங்க.
நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கு இல்ல இல்லங்கிற அந்த இருமை நிலை, அந்த பைனரி, அது கடவுளுக்கு பொருந்தாதுன்னு மூலங்கள் சொல்லுது.
ஓ,
ரோமர்ல ஆபிரகாம பத்தி சொல்லும்போது தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவர்னு சொல்லிருக்கு.
இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவரா?
ஆமா, இதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம இருப்புங்கிறதே கடவுள் அதை அனுமதிக்கிறதுனால, அதை தாங்கி நிறுத்துறதுனால தான் சாத்தியமாகுது.
அப்படியா?
ஆமா, எபிரேயர்ல சொல்ற மாதிரி அவர் தன்னோட வல்லமையுள்ள வசனத்தினால சகலத்தையும் தாங்குறாரு. கொலோசியர் இன்னும் தெளிவா எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறதுன்னு சொல்லுது.
ம்.
எரேமியா அவரை மெய்யான தேவன், அவர் ஜீவனுள்ள தேவன், நித்திய ராஜான்னு சொல்றார். அதனால கடவுள் மட்டும்தான் முழுமையான தன்னிறைவான இருப்பு.
அப்ப நாமெல்லாம்?
இந்த நேர இடமெல்லாம், நாமும் இந்த நேர இடமும் கூட அவரால் உருவாக்கப்பட்டவைதான். ரோமர்ல கூட சிருஷ்டி வரிசையில வருது இல்லையா?
அப்படியானா நாம இருக்கிறதுங்கிறது கடவுள் நம்மள நினைவில் வச்சிருக்கிறதுனால மட்டும்தானா, இல்ல நம்மள தாங்கிட்டு இருக்கிறதுனால மட்டும்தானா?
ஒரு வகையில அப்படிதான் சொல்லணும். நம்ம இருப்புங்கிறது தானா வந்ததில்ல, அது சார்ந்திருப்பது, கண்டிஞ்சன்ட்.
சார்ந்திருப்பதா?
ஆமாம், கடவுள் நினைச்சா அது இல்லாம போகலாம். ஆனா அவர் அப்படி செய்ய மாட்டாருங்கிறது வேற விஷயம்.
சரி.
சங்கீதம் சொல்ற மாதிரி மலைகள் தோன்றும் முன்னும் நீர்பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர்.
ம்.
அதாவது இந்த நேர இடம் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, கடவுள் முழுமையானவர், மாறாதவர்.
அப்போ இந்த நேர இடம்,
இந்த முழு நேர இடமும் இதுல நடக்கிற எல்லா சம்பவங்களும் கடவுள் ஏற்கனவே முடிவுரைய தெரிஞ்சுக்கிட்டு பாக்குற ஒரு சினிமா படம் மாதிரி இருக்கலாம்னு மூலம் ஊகிக்குது.
ஒரு சினிமா படமா? கணா.
அந்த படம் ஓடிட்டு இருக்கு. அது இருப்புக்கும் இல்லாமைக்கும் நடுவுல இருக்கிற விளிம்புல இருக்கு. ஆனா படத்தை பாக்குற கடவுளுக்கு அது ஒரு பொருட்டே இல்ல. இதுவும் நம்மால முழுசா புரிஞ்சுக்க முடியாத ஒரு கருத்து தான்.
ஆமா, ரொம்ப ஆழமா இருக்கு.
ஆனா இதிலிருந்து கிடைக்கிற ஒரு முக்கிய தெளிவு என்னன்னா, நம்ம இருப்பு தற்செயலானது இல்ல, அது கடவுளால் தாங்கப்படுது, ஒரு நோக்கத்தோட அனுமதிக்கப்படுது.
சரி, இவ்வளவு ஆழமான கருத்துக்களை நாம பார்த்தோம். அப்போ இதெல்லாம் தொகுத்து பார்த்தா நாம என்ன புரிஞ்சுக்கணும்?
ம்.
அந்த எல்லையில்லாத கடவுள் ஏன் தன்னை மட்டும் படுத்தி நேரிடத்துக்குள்ள வந்தாரு? குறிப்பா மனுஷனா அவதாரம் எடுத்ததோட நோக்கம் என்ன? அதாவது பாவத்தை உள்ளே இருந்து அகற்றுவது.
ஆமா.
அப்புறம் கடவுளோட நித்தியமான காலமற்ற இயல்புக்கும் நம்ம வரையறுக்கப்பட்ட காலத்துக்குட்பட்ட இருப்புக்கும் நடுவுல இருக்கிற அந்த பெரிய வித்தியாசம்.
சரி.
நம்ம யதார்த்தம், சிலுவை மாதிரி நிகழ்வுகள்லாம் கடவுளோட பார்வையிலே எப்படி இருக்கலாங்கிற அந்த மர்மம், நம்ம இருப்பே கடவுளை சார்ந்து தான் இருக்குங்கிற உண்மை, இதெல்லாம் முக்கியமா தெரியுது.
கரெக்ட்.
கடவுள் அவரோட முழுமையில நம்மால புரிஞ்சுக்க முடியாதவராகவும் முற்றிலும் வேறானவராகவும் இருந்தாலும் அவர் படைப்பு அதோட சொந்த நிபந்தனைகளுக்குள்ளேயே சந்திச்சு தொடர்பு கொண்டு கடைசியில அதை முழுமையாக்குறார். இதுதான் மைய கருத்தா தெரியுது.
ஆமா, அது ரொம்ப சரியான தொகுப்பு. அது மட்டும் இல்லாம இந்த மூலங்கள் சொல்ற இறுதி நிலை என்னன்னா, இந்த நேர இடத்துக்குள்ளேயே படைப்பு முழுமையாக்கப்படும், பாவம் அகற்றப்பட்டு படைப்புகள் கடவுளோட உறவுல நித்தியமா வளர்ந்துட்டே இருக்கும்.
சொல்லுங்க. ஆனா
ஆனா எப்பவும் படைப்புகளாவே அந்த அடிப்படை வரம்புகளுக்குள்ளேயே இருக்கும். அந்த முழுமையடைஞ்ச நிலையில ஒன்னு கொரிந்தியர் சொல்ற மாதிரி பிதாவாகிய தேவன் தாமே எல்லாவற்றிலும் எல்லாமுமாய் இருப்பார்.
ஓ, எல்லாவற்றிலும் எல்லாமுமா இருப்பாரா?
ஆமா, அதாவது கடவுளோட பிரசன்னம் முழுமையா எந்த தடையும் இல்லாம முழுமையாக்கப்பட்ட அந்த நேர இடத்துல வியாபிச்சிருக்கும்.
ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு அலசல் இது. இதோ நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்க சிந்திச்சு பார்க்க ஒரு கடைசி விஷயம்.
ஹம்.
இந்த முழு நேர இடமும், நம்ம யதார்த்தம், நம்ம வரலாறு, இதெல்லாம் கடவுளுக்கு ஒன்றுமில்லாதது இல்ல ஒரு கனவு மாதிரி இருக்கலாம்னு உங்க மூளைங்கள் திரும்ப திரும்ப சொல்லுது.
ஆமா, ஏசாயா சங்கீதம் எல்லாம் சொல்லுது.
இது உண்மையிலேயே நம்மளை கொஞ்சம் நிறுத்தி யோசிக்க வைக்குது. நம்ம முழு யதார்த்தமும், நம்ம வாழ்க்கையும், நம்ம அனுபவங்கள், வலிகள், சந்தோஷங்கள் எல்லாமே இறுதி யதார்த்தமான கடவுளால முற்றிலும் வேறு ஒரு தளத்துல உணரப்படலான்னா, அப்போ இந்த கனவு இல்ல சினிமா படத்துக்குள்ள வாழ்ற உங்க சொந்த வாழ்க்கையோட உங்க அனுபவங்களோட முக்கியத்துவத்தை நீங்க பார்க்குற விதத்தை இது எப்படி மாத்துது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.